Hello guys, welcome to RM universe. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ அரியலூர் மக்களுக்கு ஒரு நல்ல வீடியோவாக அமைய போகுது. அது என்ன அரியலூர் மக்களுக்கு மட்டும் நல்ல வீடியோ? ஆமாங்க, இப்போ நம்ம மதுரை எடுத்துக்கிட்டால் மீனாட்சி அம்மன் கோயில் ஃபேமஸ். அதே மாதிரி இப்போ காஞ்சிபுரத்தை எடுத்துக்கிட்டால் காமாட்சி அம்மன் கோயில் ஃபேமஸ். அந்த மாதிரி இந்த அரியலூரோட ஃபேமஸே இங்கே அமைஞ்சிருக்க அந்த கலியுக வரதராஜ பெருமாள் அந்த ஆலயத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இதை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த கோயில் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, இதோட வரலாற்று சிறப்புகள், இதை பற்றி நம்ம பேச போகிறோம்.
ஜெயங்கொண்டம் சைடு அரியலூர் போட்டு கங்கை கொண்ட சோழபுரத்தை கூட ஸ்டில்ல வச்சிருப்பார்ல.
வீடியோவோட தொடக்கத்திலே இந்த கோயிலை பற்றின வரலாறுகளை ஃபஸ்ட்டு பார்ப்போம். எனக்கு பின்னாடி இருக்க இந்த படங்கள் தான் இந்த கோயிலோட வரலாறுகளை பற்றி தெளிவாக நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுது. இங்கே இருக்க இந்த ஒவ்வொரு படங்களும் நம்மளுக்கு என்ன சொல்லுதுன்னா, நம்ம அரியலூரில் சில வருஷங்களுக்கு முன்னாடி மங்கான் அப்படிங்கிற ஒரு பெரிய பணக்கார பண்ணையார் ஒருத்தர் வாழ்ந்து வராரு. அவர்கிட்ட ஏராளமான மாடுகளும் நிலங்களும் இருக்குது. ஒரு நாள் எப்பவும் போல் மாடுகளை அவிழ்த்து மேய்ச்சலுக்கு விடுறாரு. புரிகிற மாதிரி சொல்லணும்னா, கிராமங்களில் நம்ம வீட்டில் மாடு இருக்கும். காலை நேரங்களில் மாட்டுக்கு தண்ணி கட்டி வயலில் ஓட்டிகிட்டு போய் கட்டிடுவோம். மாடு மேய்ஞ்சதுக்கப்புறம் ஈவினிங் போல் மறுபடியும் ஓட்டிக்கிட்டு வந்து வீட்டு கட்டுத்தரையில் கட்டிடுவோம். இந்த மாதிரி ஒரு நாள் சாயங்கால நேரத்தில் அவரோட மாடுகள்லாம் மேய்ச்சல் முடிச்சுட்டு வீடு திரும்புது. ஒரே ஒரு சினைப்பசு மட்டும் வீடு திரும்பலை. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த மாடு இன்னும் 2 நாளில் குட்டி போடுற ஸ்டேஜில் இருந்தது. மாட்டை தேடி அலையிறாரு. எவ்வளோ தேடியும் மாடு கிடைக்கல. சரி, விடிஞ்சதும் தேடலான்னு சொல்லிட்டு போய் படுத்துடுறாரு. இவர் கனவுல வந்த ஒரு பெரியவர் ஒரு குறிப்பிட்ட இடத்த காட்டி, உன் மாடு அங்கே தான் இருக்குது, காலையில் போய் ஓட்டிக்க அப்படின்னு சொல்கிறாரு. இவரும் அவர் பேச்சை கேட்டு காலையில் அந்த இடத்துக்கு போகிறாரு. போன இவருக்கு ஆச்சரியம் தான் காத்துக்கிட்டு இருந்தது. இவர் அங்கே போகிறதுக்கு முன்னாடியே அந்த மாடு கண்ணு போட்டு பால் சுரந்தபடியே ஒரு பாறை மேலே நிற்கிது. இப்போ படத்தில் பாருங்களேன், உங்களுக்கே தெரியும், அந்த பாறையவே இவங்க கலியுக வரதராஜராக மாற்றிருக்காங்க. அந்த பாறை தான் இந்த கோயிலோட மூலவர், அதாவது கடவுள் வரதராஜ பெருமாள்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அது எப்படிப்பா நடந்துச்சுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் வீடியோ தொடர்ந்து பாருங்கள், நான் இடையில சொல்கிறேன். இந்த அரியலூர் கலியுக வரதராஜர் பெருமாள் கோவிலை தான் ஏழைகளின் திருப்பதின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலோட உண்டியலை பார்த்தாலே நீங்கள் அதை நம்புவீங்க. மற்ற கோயில்களில் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு ஒரு ரூமையே இவங்க உண்டியலாக மாற்றி வச்சுருக்காங்க.
இந்த கோவில் கிட்டத்தட்ட 250 வருஷம் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. நம்ம அரியலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க கல்லங்குறிச்சிங்கிற ஊரில் தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலில் கூட்டம் எப்போ அதிகமாக இருக்கும், ரொம்ப விசேஷமாக இருக்கும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா புரட்டாசி மாதத்துலேயும் அதோட சேர்த்து வாரத்தில் சனிக்கிழமை இந்த கோவிலில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அன்னைக்கு நீங்கள் போகிறது நல்லது. அப்போதான் அதிக பேர் இந்த கோவிலுக்கு வருவாங்க. இந்த கோவிலோட முக்கியத்துவமும் உங்களுக்கு தெரியும். இல்லைப்பா எனக்கு கூட்டம்லாம் ஒத்துக்காது, நான் தனியாக தான் போவேன்னு சொன்னீங்கன்னா மற்ற நாட்களில் போய் நீங்கள் இந்த கோயிலை பார்த்துட்டு வாங்க. எனக்கு பின்னாடி இருக்க அந்த ப்ளூ ஷர்ட் போட்ட அந்த நண்பர் என்னோட ஃப்ரெண்டாக வரதுக்கு முன்னாடியே என்னோட சப்ஸ்கிரைபராகவே ஆயிட்டாரு. அவர் நான் வாரம் வாரம் அந்த கோயிலுக்கு வருவேன் ப்ரோ அப்படின்னு சொன்னதுலேருந்து அதிக தகவல்களை இந்த கோவிலை பற்றி என் கூட ஷேர் பண்ணார். நாங்கள் போனதும் சனிக்கிழமை அன்னைக்கு தான். ரொம்ப நல்லாவே இருந்தது. அவ்வளோ நேரம் க்யூவில் நின்று அர்ச்சனை பண்ணி முடித்ததும் வந்து உட்காந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம்.
பார்த்துட்டு மானுக்கு பொறி வாங்கிட்டு போவோம்.
இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, அர்ச்சனை பண்ணும்போது அர்ச்சகர் தேங்காய் உடைக்க மாட்டார். நம்ம வெளில வந்ததுக்கப்புறம் நம்ம கையாலேயே தேங்காய் உடைச்சி நம்ம வேண்டுதலை நிறைவேற்றிக்கலாம். அதாவது இப்போ நம்ம பார்க்குறோம், காலையில் 7 மணிலேருந்து இரவு 9 மணி வரைக்கும் இங்கே நடக்கிற சிறப்பு பூஜைகளை இங்கே கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு பின்னாடி பாருங்களேன், எவ்வளோ பெரிய கல்வெட்டு. ஆமாங்க, இந்த கோவிலில் புதிய மற்றும் பழைய கல்வெட்டுகளை நீங்கள் அதிகமாக பார்க்கலாம். இப்போ கற்பூரம் எரியுது இல்லைங்க, இந்த இடம் தான் நான் முன்னாடியே சொன்ன தேங்காய் உடைக்கிற இடம். நாமளே வேண்டிக்கிட்டு நம்ம கையாலே இங்கே தேங்காய் உடைக்கலாம். நம்மளே தேங்காய் உடைக்கலாம்னு சொல்றியே, எந்த இடத்துல உடைக்கிறதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இப்போ என்னோட மாமா தேங்காய் உடைக்க போகிறாரு. நம்ம அதை தெளிவாக பார்க்கலாம். அன்னைக்கு நான் கவனித்த விஷயம் என்னன்னா, இந்த தேங்காய் உடைக்கிற இடத்துல குறைஞ்சபட்சம் ஒருத்தராவது இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ கூட்டம் இந்த கோயிலுக்கு வந்திருந்தது. அடுத்தடுத்து வியப்பு தாங்க எனக்கு காத்துக்கிட்டு இருக்கு இந்த கோவிலில். தேங்காய் உடைச்ச தண்ணியை ஒரு ஓஸ் மாதிரி கனெக்ட் பண்ணி அங்கே கொண்டு போகிறாங்க பாருங்களேன். இதை கொண்டு போய் ட்ரைனேஜில் விடுறாங்க. கோவில்லையே இந்த மாதிரி ஒரு அமைப்பு வச்சுருந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு இங்கே எவ்வளோ தேங்காய் உடைப்பாங்க, ஒரு மாதத்துக்கு இங்கே எவ்வளோ தேங்காய் உடைச்சிருப்பாங்க அப்படின்னு நீங்களே கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்களேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த கோவில்களில் இருக்க 4 கோபுரங்களுமே முழுமையாக கட்டி முடிக்கல, பாதி வரைக்கும் கட்டி அப்படியே விட்டுருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்கள் தாராளமாக அதை கமெண்ட் பண்ணலாம். வீடியோ பார்க்குற எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்களோட சேர்ந்து நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
நம்மளை மாதிரியே இந்த கோவிலுக்கு வர பல பேர் இங்கே மாடுகளையும் நேர்ந்து விடுறாங்க. அதோட சேர்த்து நீங்கள் இங்கே முடிக்காணிக்கையும் செலுத்தலாம். நீங்கள் கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆனதுமே ஒரு சின்ன மண்டபம் மாதிரி சைடில் இருக்கும். அங்கே போயிட்டு ஃப்ரீ டோக்கன் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கோவிலில் இருக்க கோபுரங்களில் செதுக்கி வச்சிருந்த சிற்பங்களை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் என்ன இருக்குன்னா, நாட்டிய மங்கைகள் நாட்டியம் ஆடுற மாதிரியும் கூடவே இசைக்கலைஞர்கள் இசைக்கிற மாதிரியும் தத்ரூபமாக செதுக்கியிருக்காங்க. நீங்களே பாருங்களேன். அப்படியே இந்த கருங்கல் சிற்ப வேலைப்பாடுகளை ரசிச்சுக்கிட்டு நம்ம அன்னதான கூடம் இருக்க இடத்த நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த மொமெண்ட்டில் எனக்கு ஒரு சாங் ஞாபகத்துக்கு வருது. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை லா லா. இப்போ நமக்கு பின்னாடி ஒரு பெரிய அரச மரம் இருக்குல்ல, இதை சுற்றி தான் இங்கே வரவங்க பொங்கல் வச்சு வேண்டுதல் நிறைவேற்றுறாங்க. கோவிலுக்கு சொந்தமான அன்னதான கூடமும் இங்கே தான் இருக்குது. இங்கே வர பக்தர்களுக்கு அவங்க உணவும் வழங்கிட்டு வராங்க. உண்மையாக சொல்கிறேன், இந்த அரச மர காற்றும் இந்த இடமும் ஒரு நிம்மதியை தான் தந்தது. நீங்களே பாருங்கள். அடுத்தது பக்கத்திலே கோவிலுக்கு சொந்தமான தெப்பக்குளம் இருந்தது. வாங்க போய் அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த காலத்தில் சாதாரணமாக ஒரு கிணறு வெட்டணும்னு நினச்சாலே முடியாத விஷயந்தான். கொஞ்சம் யோசிப்போம் அப்படின்னு சொல்ல வரேன். ஆனால் அந்த காலத்திலே எல்லா கோவில்கள்லையுமே இவ்வளோ இவ்வளோ பெரிய தெப்பக்குளம் எப்படி வெட்டி கட்டியிருப்பாங்கன்னு நினச்சாலே ஆச்சரியமாக தான் இருக்குது. வீடியோவில் பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் உண்மையிலே இந்த தெப்பக்குளம் ரொம்ப பெருசு தாங்க.
கோவில்னு ஒன்று இருந்தால் தெப்பக்குளம் கண்டிப்பாக இருக்கும். இதுதான் அந்த கோவிலோட தெப்பக்குளம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரொம்ப பெருசாகவே இருக்குது. சம்மர் சீசனுங்கிறதுனால தண்ணி எதுவும் இல்லாமல் வற்றி போய் தான் இருக்குது. அதனால் பார்வையாளர்களும் இங்கே யாரும் அதிகமாக வர்றதில்லை.
வீடியோட தொடக்கத்திலே நான் சொன்னேன், மாடு கண்ணு போட்டதுக்கப்புறம் ஒரு பாறை மேலே நின்றுச்சு. மங்கான் பண்ணையார் வந்து மாட்டை மட்டும் ஓட்டிட்டு வந்துட்டாருன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் கனவுல வந்த முதியவர், நீ மாட்டை மட்டும் ஓட்டிட்டு வந்த உன் குலதெய்வத்தை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த பாறையை கொண்டு வந்து அதையே மூலவராக்கி, அதாவது கலியுக வரதராஜராக மாற்றி தான் இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. நீங்கள் கோவில் போகும்போது அந்த தூணை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தால் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு இடம் இருக்குது. கோயிலோட முகப்பில் இருக்க பெருமாளோட 10 அவதாரத்தை கூறுற தசாவதார தூண்கள் தான் அது. அதில் இருக்க சிலதை மட்டும் நான் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள்.
இதை பார்க்கும்போது இந்த வராக அவதாரத்தை வச்சு மட்டுமே நாம் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டோம் பூவராகர் கோவிலை பற்றி. எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த 10 அவதாரத்தை பற்றி நம்ம படிக்கும்போது அதிக விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ இருக்குது. புராணங்களை படிக்கிறவங்களுக்கு அது நல்லாவே தெரியும்னு நான் நினைக்கிறேன். இதுதான் அந்த கோவிலோட ராஜகோபுரம். பாதி வரைக்கும் தான் இதை கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்போ வரைக்கும் இது இப்படி தான் இருக்குது.
அங்க போய் மயில பாருங்கடா, போங்கடா. மயில் மயில் எங்கடா உங்க அம்மா அப்பனை காணும்டா, தேடிட்டு கிடப்பாங்களா?
இந்த கோவிலுக்கு உங்கள் குழந்தைகளோட வந்தீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணுறாதீங்க. எப்படி என்ஜாய் பண்ணுறாங்கன்னு பாருங்கள்.
அதான்டா கிளைமான் கிளைமான். தங்கம், நான் ஒண்ணுமே கா வாங்கிட்டு வந்த தங்கம்.
தங்கம் அது தங்க தங்கம் தங்கம் இது வாங்க தங்கம்.
வாங்க தங்கம். மானு மானுன்னு என் உசுறு அடிக்க பாரு. இந்த மயில் எங்க கிடக்குன்னு தெரியல.
நக்குது. அட கம்பாது அது குத்திருச்சுன்னு வச்சுக்கோங்க. அதோட மூக்கு பறைபடி மாதிரி இருக்கு. முடி எடுக்கால முடியல. ஐயோ
ஏன் அந்த சைடு திரும்பி விரிக்குதுடா.
About turn.
ஓ my, மாமா பாருங்களேன், கிருஷ்ணாவோட ரெக்கை மாதிரி தெரியுது.
குழந்தைகளையும் தாண்டி ஏராளமான பெரியவங்களும் இங்கே நின்று ரசித்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா மானும் மயிலும் நம்ம வாழ்க்கையில் அதிகமாக பார்த்துருக்க மாட்டோம்னு. அதுங்களை பார்க்குறது மட்டும் இல்லாமல் அதுங்களுக்கு உணவுப் பொருள் தரத்தையும் அவங்க அனுமதிக்கிறாங்க. எடுத்துக்காட்டாக சொல்லணுன்னா காய், பொறி இந்த மாதிரி நம்ம தரலாம் அதுங்களுக்கு.
பாருங்களேன், கிருஷ்ணாவோட பார்த்தா புழங்குள்ள மாதிரி இருக்கு பார்த்தா. அக்கா பாருங்க, மாட்டுது மாட்டுது. அக்கா கிருஷ்ணா மாதிரி இருக்குல்ல?
இந்த கோயிலை பற்றி நான் என்ன சொல்ல போகிறேன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்கள் ஃபேமிலியோட வர்றதுக்கு ஒரு நல்ல பிளேஸும் கூட. உங்கள் வீட்டு குழந்தைங்களையும் நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நல்லா ரசித்து பார்ப்பாங்க. அதனால் எங்களை மாதிரியே நீங்களும் ஒரு நாள் குடும்பத்தோடு இங்கே வந்து கலியுக வரதராஜரை பார்த்துட்டு இந்த கோவிலோட வரலாறுகளையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாளையே நல்ல நாளாக மாற்றிட்டு நீங்கள் போங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நம்ம சந்திப்போம்.